வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான கிராமத்து ரூட். தேனி மாவட்டத்தில் இருக்க பெரியகுளத்தில் இருந்து கும்பக்கரை ஃபால்ஸுக்கு போகிற வழி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நாங்கள் கும்பக்கரை ஃபால்ஸ் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் என் ஸ்க்ரீன்லேயுமே அந்த லிங்க் இருக்குது. பெரியகுளத்துலேருந்து கும்பக்கரை ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு மொத்தம் எட்டு கிலோமீட்டர். நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரியே இந்த ரோடு நேச்சர் லவர்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். சிட்டிக்குள்ளே டிராஃபிக்கில் வண்டி ஓட்டுற நமக்கு இந்த ரோட்டில் போகிறப்ப சொர்க்கம் மாதிரி இருக்கும். இப்போலாம் இந்த மாதிரி ரோடெலாம் பார்க்க ரொம்ப ரொம்ப ரேர் ஆயிடுச்சு. இந்த கும்பக்கரை ஃபால்ஸுக்கு போகிற எட்டு கிலோமீட்டரும் சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீனாக தான் இருக்கும். இங்கேருந்து நீங்கள் கொடைக்கானல் வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். நீங்கள் தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரோட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. தேனியிலேருந்து நீங்கள் கொடைக்கானலுக்கு போகணும்னா யாருமே அதிகமாக போகாத, யாருக்கும் அதிகம் தெரியாத ஒரு ரூட் இருக்குது. அதுதான் இந்த ரூட். தேனியிலேருந்து பெரியகுளம் வந்துட்டு பெரியகுளத்துலேருந்து கும்பக்கரை ஃபால்ஸ், கும்பக்கரை ஃபால்ஸுக்கு அடுத்து அடுக்கம் இருக்கும். அந்த அடுக்கத்துக்கு தாண்டி நீங்கள் கொடைக்கானல் போயிடலாம். இந்த வழி மேக்ஸிமம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரோடெல்லாம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் ஆன் ரோடு, கொஞ்சம் தூரம் ஆஃப் ரோடு போகிற இந்த வழியில் நமக்கு போகிறதுக்கே செம த்ரில்லாக இருக்கும். காரில் நீங்கள் போகிறத விட பைக்கில் போனீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். செம த்ரில்லிங் ரைடாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் கும்பக்கரை ஃபால்ஸ் ரீச் பண்ணிட்டா அடுக்கம் வழியாக நீங்கள் கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்கும். நிறைய மக்கள் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன், கும்பக்கரையிலேருந்து கொடைக்கானலுக்கு நடந்தே ஷார்ட்கட்டில் போயிடலாம், அதுவும் ஆஃப் ரோட்டில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கும்பக்கரை போகிற ரோட்டில் ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க. தென்னை மரம், வாழை மரம் இதெல்லாம் அதிகமாக நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஊருக்கிட்ட ஒரு அணையோ இல்லை ஒரு ஆறோ ஒரு ஃபால்ஸோ இருந்துச்சுன்னா அந்த ஊரே ரொம்ப செழிப்பாக இருக்கும். நீங்கள் இங்கேயுமே அதை பார்க்கலாம். ஓவரால் நீங்கள் வீக்கெண்டில் ஜாலியாக ஃபேமிலி கூட ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து பார்க்கணுமா, கண்டிப்பாக அந்த பிளேஸ் அது உங்களுக்கு தான். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் பெஸ்ட்டு பிளேஸ் இந்த வழி தாங்க. சூப்பராக இருக்குது. அங்கங்கே நம்ம நிப்பாட்டி நிழலில் ஃபோட்டோ எடுத்து போயிட்டே இருக்கலாம். ஓவரால் நீங்கள் தேனி பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஃபால்ஸுக்கு வந்துட்டு போங்க, உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Until then, take care, see you all, bye bye.